ஒளி மையம் போற்றி, ஒலி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கணல் போற்றி, வெளிமையம் போற்றி, விரிவண்டம் போற்றி, துளிதன்னை கடலாக்கும் பெருமையம் போற்றி.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலில் தினந்தோறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தலைப்பில் சில ஞான பாடல்களை கேட்டுக்கொண்டு வருகின்றீர்கள். இந்த சூரிய கீர்த்தனையின் நோக்கம் என்ன, எதற்காக இந்த பயணம் என்ற கேள்வியோடு இன்றைய தினம் உங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். இந்த உலகத்திலே இரண்டே இரண்டு வகை மனிதர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே இரண்டே இரண்டு வகை மனிதர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். ஒருவர் கர்மாவை அழிக்க பிறந்தவர்கள், அதாவது கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிக்க பிறந்தவர்கள். இரண்டாவது நபர் கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்த்து கொண்டே இருப்பவர்கள். அதாவது இந்த உலகத்திலே இரண்டு வகை மனிதர்கள். ஒருவர் கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிக்க முயற்சி செய்பவர்கள். இரண்டாவது மனித தன்மை கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்த்து கொண்டே இருப்பவர்கள். சரி, இது எப்படி கண்டுபிடிப்பது? கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிப்பது எப்படி, கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்த்து கொண்டே இருப்பது எப்படி என்ற ஒரு நுட்பமான ரகசியத்தை தான் இந்த சூரிய கீர்த்தனைகள் தினம்தோறும் பாடல் வழியாக உங்களுக்கு போதித்துக் கொண்டே இருக்கின்றது.
இந்த ஆன்மீகம் என்ற ராஜபாதையிலே நாம் இந்த செய்தியை பல முறை உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். இந்த ஆன்மீகம் என்ற ராஜபாதையிலே இரண்டு கூறுகள் இருக்கின்றன. ஒன்று ஒடுக்கம், மற்றொன்று ஓங்குதல். ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். ஒடுக்கம் என்பது வெளிப்பட்ட வஸ்துக்களில், வெளிப்பட்ட எண்பத்தி நான்கு லட்ச வேதா வேதங்கள் உடைய வெளிப்பட்ட பொருள்களில், அது மனிதராக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் கல்லாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் இல்ல தங்கத்திலே செய்து வைத்திருந்தாலும் நீங்கள் எதில் செய்து வைத்திருந்தாலும் வெளிப்பட்டதில் சிக்கிக்கொண்டு இது மட்டுமே சரி என்று சொல்வதற்கு பெயர்தான் ஒடுக்கம். அதைத்தான் மதங்களும் மார்க்கங்களும் சபைகளும் சங்கங்களும் உங்களுக்கு போதித்துக் கொண்டே வந்து கொண்டிருப்பதால் பல நூற்றாண்டு காலமாக, ஆயிரம் ஆண்டு காலமாக உங்களுக்கு இந்த தகவல் மீண்டும் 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 இந்த மத போதையில் சிக்கிக் கொண்டிருப்பதால் ஓங்குதல் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதையே அறியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒடுக்கம் என்பது வெளிப்பட்டதிற்குள் சிக்கிக் கொண்டு இவர் மட்டுமே குரு, இவர் தந்தது மட்டுமே தீட்சை, இதுவே என்னுடைய கர்மத்தை எல்லாம் அழித்துவிடும், என்னுடைய ஆணவத்தை எல்லாம் அகற்றிவிடும், எனக்கு மரண பரியந்தத்திலே இவர் வந்துதான் என்னை காப்பாற்றுவார், இவரே கடவுள், குருவே கடவுள் என்று ஒடுங்கி லயப்பட்டு இறுகி செத்து போய் அவருடைய ஜீவ சமாதியே நாளை ஒரு ஆலயமாக மாற்றி கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அதற்கு பெயர்தான் ஒடுக்கம். வெளிப்பட்டதிற்குள் சிக்கிக் கொள்பவன் அத்தனை பேருமே கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்ப்பவர்கள், அவர்கள் அழிப்பவர்கள் அல்ல. அப்போ ஓங்குதல் என்பது இப்படி சர்வ சகல சிருஷ்டிகளையும் எது வெளிப்படுத்தி தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றதோ அதை உணர்வதற்கு பெயர் ஓங்குதல். இப்போ ஒரு நல்ல ஒரு அருமையான பயணம். இந்த சூரிய கீர்த்தனையினுடைய நோக்கம் என்ன? இரண்டே இரண்டு நோக்கம்தான். ஒன்று, வெளிப்பட்டதிற்குள் சிக்கிக் கொண்டிருப்பவனை மீட்டெடுப்பது, அதற்கு பெயர் ஒடுக்கம். வெளிப்பட்டு கொண்டே இருப்பதை உணர சொல்லிக் கொடுப்பதற்கு பெயர் ஓங்குதல். இவ்வளவுதான் இதனுடைய ஒரு அற்புதமான நோக்கம். சரி, இப்போ இந்த மனிதர்களில் இரண்டு வகை. ஒருவர் கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்த்து கொண்டே இருப்பவர்கள், மற்றொருவர் அதே கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிப்பவர்கள். இப்போ இந்த ஒடுக்கம் என்பதற்கும் ஓங்குதல் என்பதற்கும் உள்ள வேறுபாடு, வித்தியாசத்தை புரிந்து கொண்டீர்கள். இதுதான் சூரிய கீர்த்தனையினுடைய நோக்கம். அது ஒரே ஒரு ஓங்குதலுக்கான ஞான பாடல்களாக ஒவ்வொரு வினாடியும் நமது ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலிலே வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய பாடல்களை அவசியம் கேளுங்கள், நீங்களும் கேளுங்கள், இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய மேலான புரிதல்களை கமெண்ட் செய்யுங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ இந்த கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிப்பவர்களுடைய லட்சணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், அவருக்கு ஒரு தனிப்பட்ட பண்பு இருக்கும். அவர் எப்படி இருப்பார், எப்படி வாழ்ந்து கொண்டிருப்பார் என்றால், அவர் நான்கு பேருக்கு நன்றி உடையவராக இருப்பார். யார் அந்த நான்கு பேர்? அந்த நன்றியை நாம் இந்த நேரத்திலே செலுத்தி நம்முடைய நன்றி உணர்வை இந்த பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்து இந்த சூரிய கீர்த்தனைகளை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பதிய வைக்கின்றோம். சூரிய கீர்த்தனையுடைய நோக்கம் என்ன? ஓங்குதலுக்கான லட்சணத்தை போதிப்பது. அப்போ ஓங்குதலுக்கான லட்சணம் உடையவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அதாவது கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிப்பவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்றால் நன்றி உணர்வு மிக்கவனாக இருப்பான். அவனுடைய உணர்வு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த மகா பிரபஞ்சத்திலே மன்னிப்பும் நன்றிகளும் மட்டுமே அவனுடைய குணமாக இருக்கும். வேறு எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவன் எந்த தீட்சையும் வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த சத்குருவிடமும் அடிமையாக வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. எந்த வேதங்களும் எந்த மடங்களும் எந்த சபைகளும் எந்த மதங்களும் போதிக்காத ஒரு ரகசியத்தை, ஞான பிரம்மாண்ட நுட்பத்தை அவனுக்கு போதித்து கர்மத்தை கொண்டு கர்மத்தை வேறு அறுக்கின்ற ஒரு சூத்திரத்தை சொல்லித்தரக்கூடிய மிக நுட்பமான உளவு என்னவென்றால் மன்னிப்பும் நன்றிகளும். நாம் யாருக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும்? மிக முக்கியமாக நான்கு பேருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை இந்த சூரிய கீர்த்தனைகள் உங்களுக்கு போதிக்கிறது. நீங்கள் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் நன்றி செலுத்துங்கள், ஆனால் மிக முக்கியமாக நீங்கள் நன்றி செலுத்த கற்றுக்கொண்டால் கர்மத்தை அழிக்கும் அந்த கர்ம சூத்திர உளவை இறைவன் இந்த மகா பிரபஞ்ச நாயகன் உங்களுக்கு போதிக்க ஆரம்பிப்பார். அதுவரை நீங்கள் என்ன காரியம் செய்தாலும், இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆண்டாலும், இந்த நாட்டுக்கே அரசன் என்றாலும், இல்ல ஜெகத்குரு என்றாலும், உங்களுக்கு கீழ் ஆயிரம் கோடி மாணவர்கள் இருந்தாலும், உங்களால் கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்க்க முடியுமே தவிர அழிக்க முடியாது. சரி, யாருக்கு நன்றி சொல்வது? யாரிடத்தில் மன்னிப்பு கேட்பது? முதலில் இந்த இந்த பகுதியிலே நன்றி உணர்வை மட்டும் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். எப்படி நன்றி சொல்ல வேண்டும்? வள்ளல் பெருமான் சொன்னது போல, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அன்பே நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று நம்முடைய கண்ணீரால் இந்த உடம்பு நனையக்கூடிய அளவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி என்பது வெறும் வார்த்தையில் அல்ல, செயலில் இருக்க வேண்டும். நன்றி உணர்வோடு வாழ வேண்டும்.
அப்படி நான்கு பேருக்கான நன்றியை இந்த இந்த நேரத்திலே உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். ஒன்று, இந்த பூமிக்கு நாம் வருவதற்காக வலியும் வேதனையும் சுமந்து தன்னுடைய கர்ப்ப சூழிலே சுமந்து எத்தனை வேதனைகள் பட்டிருப்பார் அந்த தாய். அந்த மாதா என்று சொல்லக்கூடிய அந்த தாய்க்கு, அந்த அம்மாவுக்கு நன்றி செலுத்துங்கள். அம்மா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவரோடு பகை கொள்ளாதீர்கள். அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி உணர்வோடு வாழ பழகுங்கள். உங்கள் வாழ்வில் எந்த துன்பமும் உங்களை நெருங்காது. மாதாவிற்கு ஒரு ஒரு வினாடியும் ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட் அவர் உங்களுக்கு நன்மை செய்யவில்லை என்றால் கூட, அல்லது உங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கவில்லை, பணம் சேர்த்து வைக்கவில்லை, அல்லது சரியான வாழ்க்கை முறையை அமைத்து வைக்கவில்லை என்றாலும் கூட, அந்த கர்ப்ப சூழிலே பத்து மாதம் இன்றைக்கு நீ பேசிக் கொண்டிருக்கிறாயே, வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, இன்றைக்கு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய எல்லா சுகமும் துக்கமும் நன்மையும் தீமையும் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக அந்த திருவயிறு இருந்ததே, அந்த மணி வயிறு இருந்ததே, அங்கிருந்துதானே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று நன்றி உணர்வோடு அந்த தாயை நன்றி உணர்வோடு பாருங்கள். நன்றி உணர்வோடு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். இரண்டாவது, அந்த கர்ப்ப சூழலே வருவதற்கு காரணமாக இருந்த தந்தை என்று சொல்லக்கூடிய பிதாமகன், அந்த தந்தைக்கு நன்றி செலுத்துங்கள். தந்தை எப்படிப்பட்டவராக இருந்தாலும், ஒரு யாராக இருந்தாலும், இந்த பூமிக்கு நீ வருவதற்கு காரணமாக இருந்த அந்த தந்தைக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களால் முடிந்த நன்றி எந்த வகையில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அவருடைய ஆத்மா சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு அவருக்கு நன்றி செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டு பேராயிற்றா? மூன்றாவதாக சத்குரு பெருமான். இந்த இரண்டு பேருக்கு நீ நன்றி சொல்லி நன்றி சொல்லி பழகி வந்தால் மட்டுமே உனக்கு ஒரு சத்குருநாதர் வாய்ப்பார். அந்த சத்குரு எப்படிப்பட்டவராக இருப்பார்? நானே கடவுள், நான் மட்டுமே கடவுள், நான் தந்தது மட்டுமே தீட்சை என்று சொல்லக்கூடிய சத்குரு அல்ல. நீ மேன்மையானவன், உனக்குள் இருக்கும் மேன்மையை அறிந்து கொள் மகனே என்று உன்னை இறை நிலை படியில் ஏற்றக்கூடிய வல்லமை மிகுந்த ஞான சத்குரு உனக்கு வழிகாட்டியாக அமைவார். அதற்கு அடிப்படை இந்த நன்றிகளும் மன்னி. இந்த வெளிப்பட்ட சார்புகளிடத்திலே நன்றி சொல்லி பழகி வந்தால் சத்குரு பெருமான் உனக்கு வாய்ப்பார். அடியனுக்கு வாய்த்த சத்குரு மச்சமுனி கோத்திரர் என்று சொல்லக்கூடிய அந்த மச்சமுனியினுடைய பரம்பரை வழிவந்த ஒரு ஞான சத்குரு பெருமான், ஞான சத்குருநாதர், முத்தொளி சூரியன், முத்தொளி பாவா என்று சொல்லக்கூடிய சையத் முகமது பாவா இஸ்லாமிய பெருமகனார் எண்பது வயதிலே இந்த இருபது வயது பாலகனை, இந்த பத்தொன்பது வயது இருக்கக்கூடிய அந்த வயதிலே என்னை அவர் அழைத்து, வாடா மகனே என்று வாடா மலரை காட்டி அதற்குள் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளின் நுட்பத்தை உணர்த்திய அந்த ஞான சத்குரு பெருமானுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய ஆனந்த கண்ணீரால் நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். இந்த நன்றி உணர்வுதான் உன்னை கர்மத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து கர்மம் செய்யாத நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். அந்த சத்குரு பெருமானை போற்றி வணங்கி துதித்து பாடி அழுது தொழுது, அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொன்னது போல அந்த சத்குருநாதருக்கு அடியேன் செலுத்தும் ஒரு சிறு காணிக்கை நன்றிதான். என்ன செய்ய முடியும்? என்ன செலுத்த முடியும்? என்னுடைய உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்தால் கூட ஈடு செய்ய முடியாத அந்த படிநிலைக்கு ஏற்றுவித்த சத்குரு பெருமானுக்கு இந்த ஒரு சிறு பாடல் என்னுடைய பிரபஞ்ச நன்றியாக, என்னுடைய பிறவி நன்றியாக, ஜென்ம நன்றியாக அவருக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். குருவேனின் மகிமை பாடும் குரலாக என்றன் கவிதை கருவோடு தோன்றிற்றிங்கே கண் தந்த பெருமான் உம்மை திருவோடு திகழும் தெய்வ தீஞ்சுவை பாவில் போற்றும் பெருமைக்கு எதை நான் தருவே பிரணவமுத்தொழியே வாழ்க. பெருமைக்கு எதை நான் தருவே பிரணவமுத்தொழியே வாழ்க என்று அந்த முத்தொளி பாபாவிற்கு ஞான சத்குருநாதர் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தை துவங்குவதற்கு முதற் புள்ளியாக இருந்த மெய்ப்பொருளை எனக்குள் காட்டுவித்த அந்த ஞான சத்குரு பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் அற்புதமான திருச்சபை. என்ன சொல்லி அவர் தன்னுடைய வாழ்நாளிலே நூத்தி ஏழு வயது வரை இந்த பூலோகத்திலே வாழ்ந்து ஞான பிரம்மாண்டத்தை இந்த உலகத்திலே விதைத்து வந்த மகா மனிதர். தன்னுடைய பதினாறு வயதிலே மார்கநாத மகர்ஷியின் வழிவந்து, மச்சமுனி கோத்திரர் வழிவந்து, மார்கநாத பரம்பரை வழிவந்து மகதூம் பாபாவை தன்னுடைய ஞான சத்குருவாக கைகொண்டு ஒரு இஸ்லாம் மார்க்கத்திலே பிறந்து பதினாறு வயதிலிருந்து நூத்தி ஏழு வயது வரை புலால் மறுத்து ஒரு அற்புதமான சைவ குழந்தையாக வாழ்ந்து நூத்தி ஏழு வயதிலே அடக்கமான ஒரு மகா ஆத்மாவை ஆனந்த கண்ணீரோடு நன்றி தெரிவித்து சூரிய கீர்த்தனைகளை மிகுந்த கண்ணியத்தோடும் பெருமிதத்தோடும் இந்த உலகத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். சூரிய கீர்த்தனையின் நோக்கம் என்ன? இது மட்டுமே சரி, இவர் மட்டுமே சத்குரு என்ற ஒடுக்கத்திலிருந்து எது உன்னை மீட்டெடுக்கிறதோ அது அத்தனையும் சூரிய கீர்த்தனை என்றார்.
அப்பேற்பட்ட ஒரு ஞான வல்லபத்தை மெய்ப்பொருளை எனக்குள் காட்டுவித்த பிறகு என்னுடைய பயணம் தொடர ஆரம்பித்தது. அந்த தொடர்ச்சியிலே எனக்கு அடுத்த படிநிலையை அந்த மெய்ப்பொருளுக்குள் களிம்பு அணுகாத கனலை சேர்த்து வைத்த திருமூலர் பரம்பரை வழிவந்த ஞான சர்க்குருநாதர் முத்தொழி சூரியன் தீக்ஷா ரக்ஷகர் சிவயோகி சிவகுருநாத தேசிகரை சந்திக்கும் வாய்ப்பை அந்த மகா பிரபஞ்ச நாயகன் எனக்கு வழங்கி சிறப்பித்தார். அவர் எனக்குள்ளே அந்த மெய்ப்பொருளுக்குள்ளே களிம்பு அணுகாத கனலை வழங்கி, மகனே உன்னுடைய அடுத்த படிநிலை மேல்நிலைக்கான வகுப்பை எனக்கு ஏற்றுவித்தார். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிப்போம். அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரமை பீட ஒளி மாமனோன் மணிகாட்டி மாரணச் சுமை நீக்கி மாதவ கனலீந்து பகலவ பாதராய் பரிசுத்த வாக்கிய பண்ணளித்துலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே சிவகுருநாதரே சரணமென்னாளுமே. சிவகுருநாதரே சரணமென்னாளுமே. அந்த மெய்ப்பொருளை உணர்த்தி மெய்ப்பொருளுக்குள் ஞானக் கனலை செலுத்தி சுத்த உஷ்ணமாக என்னை மாற்றுவித்த அந்த சிவ பரம்பரையின் திருமூலர் பரம்பரை வழிவந்த அந்த சிவகுருநாத தேசிகருக்கு நன்றி செலுத்துகிறேன். மாதா பிதா குரு பகவானாய் வெளிப்பட்ட மச்சமுனி கோத்திரர் வழிவந்த முத்தொழி பாபா, திருமூலர் பரம்பரை வழிவந்த சிவகுருநாத தேசிகர் என்று அந்த குரு பரம்பரைக்கு நன்றி செலுத்திய பிறகு இந்த பிரபஞ்சத்திலே நம்மை வருவிக்க உற்று நமக்குண்டான சார்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கு நன்றி செலுத்தி இந்த சார்புகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு ஒடுக்கத்திலிருந்து இந்த குருவே கடவுள், இந்த குரு சொல்லிக் கொடுத்தது மட்டுமே தீட்சை என்ற எல்லையிலிருந்து மாற்றக்கூடிய தெய்வம் என்ற எல்லையில் இருக்கக்கூடிய மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கு நன்றி செலுத்தும் ஒரு உன்னத ரகசியத்தை தான் சூரிய கீர்த்தனைகள் இந்த நேரத்திலே உங்கள் முன் விதைத்துக் கொண்டிருக்கிறது. சூரிய கீர்த்தனையினுடைய நோக்கம் என்ன? மாதாவை கடந்து, பிதாவை கடந்து, சர்க்குருவை கடந்து இருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி அதிர்வான ஆதி ஸ்ருதிக்கு எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு வாழக்கூடிய அந்த நன்றி உணர்வை காட்டும் ஓர் உன்னத திருப்படைப்புதான் ஓங்குதலுக்கான ஞான பாடல்கள் தான் சூரிய கீர்த்தனைகள். மகா ஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கு மௌன உணர்வோடு நன்றி செலுத்துகின்றேன். நன்றிகள் இறைவா. இந்த நன்றி உணர்வை, இந்த நன்றி எனும் அற்புத பண்பை உணர்வோடும் ஊற்றெழும் கண்ணீர் அதனோடும் மீண்டும் மீண்டும் செலுத்தி பிறவா நிலையெனும் அந்த பிரம்ம பிரகாச பேரின்ப வைப்பு நிதியான கால கால காலாதீத பொக்கிஷத்தில் இறந்த காலமாகவும் நிகழ்காலமாகவும் எதிர்காலமாகவும் எது இருந்து கொண்டே இருக்கின்றதோ, எது இருக்கப் போகின்றதோ, கால புருஷனாக கால மகா தத்துவமாக கால ஒழுக்கம், செயல் ஒழுக்கம், இயக்க ஒழுக்கமாக எது இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கு நன்றிகள் செலுத்தி வந்தால் கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிக்கின்ற சூத்திரம் விளங்கும். இல்லையென்றால் கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்த்து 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 நானே அறிவாளி, நானே சத்குரு, நானே கடவுள் என்று மாட்டிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த உலக சேற்றிற்குள் சிக்கிக் கொள்வாய் மகனே. கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிக்கின்ற ஒரே சூத்திரம் மன்னிப்பும் நன்றிகளும். அதை இந்த உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய கீர்த்தனைகளை கேளுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு அதை பரப்புங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலில் உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஓங்குதலுக்கான ஞான பாடலை தினம் தினம் கேட்டு வாருங்கள் என்று சொல்லி சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டத்தை மீண்டும் இந்த நேரத்திலே உங்கள் முன் சமர்ப்பணம் செய்து மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றேன். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.